இதற்கு பின்னாடி நிறைய நுனி அரசியல் இருக்கு.
இப்ப விஜய் செய்கிற அரசியல் மீதான விமர்சனம் அல்லது ஆதரவுன்றது வேற.
நான் என்ன சொல்றேன்னாங்க, இல்லைங்க, விஜய்க்கு ஒண்டி தான் மாசு இருக்கா?
விஜய்க்கு ஒரு மாஸ் இருக்கு.
சூர்யாவுக்கு ஒண்ணுமே இல்லையா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இல்லவே இல்லையா? இல்ல கமலுக்கு இருந்ததா இல்லையா?
விஜய் தானே அரசியலுக்கு வந்திருக்காரு இப்ப.
அதுதாங்க. இப்ப விஜயகாந்த் கூட தான் வந்தார் அரசியலுக்கு, கமல் கூட தான் அரசியலுக்கு வந்தாரு, சரத்குமார் கூட தான் அரசியல் வந்தாரு, ராமராஜன் கூட தான் அரசியல் வந்தாரு. இவங்கெல்லாம் யாரும் ஒன்றும் இப்போ ராமராஜன்னா ஒரு காலத்துல ஊர்லலாம் வந்து கமல் சார் படத்தை விட ரஜினி சார் படத்துக்கு ஒரு 2-3 படம் வந்து அடிச்சு பிளாக் அவுட் பண்ணிச்சு. அது நீங்க எங்க ஊர் பாட்டுக்காரன் ஆகட்டும், இல்லை வந்து அந்த செண்பகமே ஒரு பாட்டு ஒன்று வரும், இன்னொன்று வந்து நம்ம அந்த கரகாட்டக்காரன்லாம் வந்து பேய் ஓட்டம் தேட்டரில். அப்போ அந்த பீரியடில் இருந்தார். சரி, நான் என்ன சொல்றேன்னா, அரசியல் என்பது மேரத்தான். நீங்கள் வந்து ஒரு தேர்தலில் ஓடிட்டு ஆஹா வெற்றி ஓஹோ அப்படி கிடையாது. இப்போ இந்த தேர்தலில் உதாரணத்துக்கு ஒரு தனியாக போறாரு, பெருசாக சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கல கொள்ளலைன்னா அந்த நொடியிலிருந்து இறங்கு முகம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து நீங்க யாருன்றது தெரிஞ்சுக்கணும். நான் சொல்றேன், அவங்க யாருன்னா 8லேருந்து 10% தான் வாக்கு இருக்கு. நான் இதை ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொன்ன நிறைய விஷயம் நடக்கும்ன்றதை தாண்டி நான் என் கணிப்பை தான் சொல்றேன்.
இல்ல இப்ப 23%லாம் சிலர் சொல்றாரு.
சொல்லலாம், எதுக்கு 23, 43, 53 வச்சுக்க வேண்டியதானே? யாரு போய் பார்க்க போறா? யார் கேட்க போறா? 23%ன்னா என் பார்வையில என் புரிதல்ல 19லேருந்து 35, 36 வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகமான தீவிர விஜய் ரசிகர்கள். அவர்கள் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 40 வயதுக்கு மேல இருக்கிற ஆண்களோட பார்வை விஜய் மீது கிடையாது. விஜய் அவர்களை வந்து அவங்க சீரியஸா எடுத்துக்கல. அவங்கள பொறுத்தவரையிலும் வாழ்வாதாரம், அரசியல் என்ன அப்படின்ற மாதிரி தான் ஆண்கள் பார்க்குறாங்க.
இப்ப ஆண்கள் சொன்னீங்க, பெண்கள்.
பெண்கள்ல வந்துட்டு விஜய் அவர்கள் மீது வசீகரம் அதிகமாக இருக்கு, பெண்கள் அதிகமாக போடுவாங்க. பட் கலைஞர் அவர்கள் மகளிர் திட்டம் இருக்கு, 1000 ரூபாய் இருக்குல்ல, சரி விஜயை போட்டுட்டு இலவசம் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. நாளைக்கு ஒரு அதிகாரி அருண்ராஜ் மாதிரி ஒரு அதிகாரி கணக்கு வழக்கு நல்லா தெரிஞ்சவர், இல்லைங்க இதெல்லாம் வேணாங்க அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. 1000 ரூபாய் இல்லைன்னா உங்களுக்கு விஜய் அவர்களை பார்க்கணுமா இல்லை 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல வேணுமா? இது அரசியல் இப்போ நான் பேசுறது. அப்போ எந்த திட்டம் வந்து என்ன ஏதுன்றது அந்த புரிதல் வந்து இன்னும் அவர் வந்து நம்ம விளக்கமாக சொல்லலை. அவர் வந்து இப்போ பேசுறது வந்து விஜய் சார் பேசுறது வந்து ஒரு குற்றச்சாட்டு, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, நையாண்டி, கிண்டலு, அப்புறம் அதில் கொஞ்சம் அரசியல் அப்படிதான் இருக்குது தவிர்த்து ஒரு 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 சப்ஜெக்ட் எடுத்தா அதில் வாதம், புள்ளி விவரம், வாதத்துக்கு வாதம், மற்ற நாடுகளோட தமிழ்நாடு எப்படி இருக்கு, இல்லை மற்ற மாநிலங்களோட நம்ம இருக்கு, நான் ஆட்சிக்கு வந்தால் நான் என்ன செய்வேன், இவங்க என்ன தப்பு பண்றாங்க, இதுல எங்கெங்க பிரச்சனை இருக்கு, இதை எப்படி நான் சரி செய்வேன், என்னோட திட்டம் என்ன. இன்னொன்னுங்க, ஒரே தேர்தலில் வந்த உடனே முதலமைச்சர் ஆகிறதுன்றதெல்லாம் தமிழக மக்கள் அவ்வளோ சிந்திப்பு தன்மை இல்லாதவர்களாம் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் தான் விஜய்.